வணக்கம் நண்பர்களே, இந்த கிளி வெளிச்சம் வணக்கம். பதிவு பக்கம் சப்போர்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சப்போர்ட் பண்ணிச்சுன்னா ஜாயின் பட்டனுக்கு சப்போர்ட் டு சேனல் fund. Okay, இன்னும் இப்போ என்னென்னா முக்கியமான விஷயம், இப்போ இந்த கனிமொழி வந்து இதுதான் என்னமோ திராவிட மாடல் எல்லாம் காப்பி அடிக்கிறாங்க, அது இது எங்களை பார்த்தா, அதாவது என்ன காரணம்னா கெஜ்ரிவால் ஊழல் ஊழல் அண்ணாசிரிட்டு வந்துட்டு ஊழல் ஊழல் எல்லாம் பெரிய லெவலில் பல்லாயிரம் கோடி செலவழித்து மாடமாளி மாதிரி குவார்ட்டர்ஸ் எல்லாம் பண்ணி பங்களாவை மாதிரிலாம் பண்ணி வெளியில் போய் வேறு ஒரு அதிதின்றவர் உட்கார வச்சிருக்கு. ரெண்டு ஸ்பெல் இருந்தாச்சு. ஃபஸ்ட்டு தம்பிங்காக வரல, செகண்டு தேர்டு ஸ்பெல், இது ரெண்டு ஸ்பெல் ஃபுல் ஸ்பெல் முடித்தாச்சு. மறுபடி வர அப்போ காங்கிரஸ் போட்டி போட்டு 2000 ரூபா கொடுக்குறேன் அது இதுங்கிறான். வேறு வழியில் பிஜேபி எப்பவுமே எகேன்ஸ்ட் தான். பட் இந்த இவங்கனால ஒன்றும் வளர்ச்சி இல்லை. அதனால இப்போ சொல்ல வேண்டியதாக தான் இருக்குது. அது ஏதோ சென்ட்ரல் ஃபண்ட்லேருந்து ஏதோ செஞ்சுப்பாங்க வச்சுக்கேன். இவங்க எதை வச்சு சொல்கிறாங்க தெரியல. கோர்ட்டுக்கு அந்த ஃப்ரீ பீக்கெலாம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்படி பார்த்தா திமுக சொன்ன வாக்குறுதி இதுதான் ஒழுக்கமாக நிறைவேற்றிருக்கு சொல்லி பிக் பேக்கெட் பண்ணி ஓட்டை பிக் பேக்கெட் வந்துட்டான். அதனால இப்போ சென்டர் இவங்களுக்கு என்னென்னா அங்கே ஆட்சி இருக்கும்போது டெல்லி இருந்தால் பல நல்லது செய்யலான்றதுக்கு வேறு வழியில் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நிறைவேற்ற முடியுமோ அது செய்யும். இதே தான் இப்போ ஜெயலலிதா அவங்க கொடுத்த கரண்ட் ஃப்ரீ இன்னும் இங்கே ஓடிட்டுருக்கு. ஆனால் அதில் 1,00,000 கோடி லாஸுங்கிறோம் 2016-17லேருந்து இது வரைக்கும் கணக்கெடுத்ததில். ஃப்ரீ வாங்கினா அப்படித்தான் இருக்கும், லாஸ் தான் ஆகும். ஃப்ரீ வேண்டான்னா இவனும் கொள்ளையடிக்காமல் இருக்கணும், இவனும் மக்களுக்கும் ஓட்டுக்கு ஃப்ரீ கேட்காம இருந்தால் எல்லாம் நல்லா தான் இருக்கும். அது கிடையாது. அவன் ஃப்ரீ கொடுத்து உட்காந்து அவன் அவன் குடும்பத்துக்கு சம்பாதிக்கிறான். இப்போ என்னென்னா விஷயம், அப்போது எங்கனாலன்னு சொல்லும் போது பதிலடி கொடுக்குறாங்க. இவங்கனாலன்னா இப்போ கள்ளச்சாராயம் இதெல்லாமே ஓடிட்டு இருக்க எல்லா பக்கமும் பிஜேபி இருக்க பக்கம்லாம் இந்த மாதிரி மித்தெல்லாம் பண்ணிட்டுருக்காங்க. பூரா அட்டகாச அயோக்கியத்தனம் பூரா இங்கே தான். ஆனால் பேசுறது மட்டும் என்ன பெரிய காப்பி அடிக்கும்? இப்போ என்ன எந்த அளவுக்கு நீ பெரிய கல்ட்டிகிட்ட காப்பி அடிக்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு குப்பை அரசியல். அது அரசியலோடு என்ன பரவாயில்ல, அரசியலை வந்து குட்டிச்ச ஒரு நாடு. சரி, இப்போ இதில் என்ன வர்ற விஷயம்னா, இப்போ குருமூர்த்தி துக்ளக்கில் பேசினாருன்னு சொன்னோம் இல்லையா? இப்போ இவர் எடப்பாடி இருக்கிற எடப்பாடி பாஜக இதுவும் கூட்டணி சேரணும், ஆனால் எடப்பாடி இருந்தால் முடியுமான்ற கொஸ்டின் மார்க் போட்டார். எடப்பாடி இருந்தால் கன்வெர்ட் ஆகாது, அவர் மாட்டேன்பார், ஜெயக்குமார் கூட சொல்லிட்டார். அப்போ இது எப்படி மாற்றணும்? ஏன்னா இவன் திருப்பி திருப்பி வந்து உட்காருவான் திமுக. ஏற்கனவே 8 லட்சம் கோடி 9 லட்சம் கடன் மறுபடியும் கடன் பண்ணி விட்ருவோம். அன்றைக்கி மறுபடியும் வந்து அது எப்படி உட்கார முழுமையாக இதே மாதிரி உட்கார எப்படியோ அது தெரியாது. அவங்கள்ட்ட அந்த கூட்டணி கட்சி காசு கொடுத்து வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, சந்தா கூட்டணிலாம் அதெல்லாம் இருக்க முடியாது, அவங்களுக்கு ஓடும். அது காரணம் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கன்சால்டேட் ஆகிடுது 15% மேலே. காரணம் அது கம்யூனிஸ்ட் காங்கிரஸ்னால தான் ஓடுது, டிஎம்கே போடணுன்றதில்ல, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்னால தான் இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு வருது. அது எந்த அளவுக்கு யார் வெளில வருவா, ஒரு கம்யூனிஸ்ட் வெளில வருதா, காங்கிரஸ் வராங்களா, அது எதுவும் இப்போ தெரியாது. அதுக்கு எடப்பாடி பார்த்துட்டு இருக்காருன்னா அவங்க வந்து கோவப்படுறாங்க. தென் மாவட்டங்களையும் கொங்கு பெட்லையும். அதே வட மாவட்டங்களும் பிஜேபி இல்லாதனால அது வந்து அவங்க வந்து கை கொடுக்காதனால ஜெயக்குமார்லேருந்து எல்லாம் எதிர்க்கிறாங்க, சண்முகம் உட்பட.
பட் தென் மாவட்டம் பன்னீரை வேறு இது பண்ணதுனால இப்போ என்னென்னா ஒரு பக்கம் அவன் இடி ரைடு வரும் பிஜேபி, இங்கேனா கொடநாடு கேஸுன்னு பாரு எடப்பாடிக்கு. அப்போ எடப்பாடி இருந்தால் தானே பிரச்சனை, எடப்பாடி பிடிச்சி போனால் போங்க உள்ள பிடிக்கிற மாதிரி. அப்படிங்கும்போது என்ன ஆகும், செங்கோட்டையனும் வேலுமணிலாம் சேர்ந்து ஒன்றா அந்த இழுத்து சேருங்க திமுகலேருந்து. திமுகக்கு எப்பவுமே கூட்டணி தங்க, அவன் கூட்டணி ஆரம்பத்துலேருந்து கூட்டணி தான், ஆரம்பமே ராஜாஜி காகிதம் கூட்டணி தான் 67 கூட்டணியில் தான் வர, கூட்டணியில் வரமாட்டான். ஜெயலலிதாவும் கூடி மக்கள் கூட்டி தனியாக ஒதுக்கி வந்தாங்க, தனியாக நிற்க வச்சுட்டு. இவன் கூட்டணியெல்லாம் இருந்து கூட்டணியெல்லாம் வந்து தன்னோட பலம் மாதிரி காமிச்சுமா, வேற ஒரு குப்பையும் இல்லை திமுக. எப்படி கூட்டணி இருந்தால் தான் வருவான், இல்லாட்டி வரமாட்டான், தெரியும் நல்லா. அந்த கூட்டணி பலத்தை தன்னோட தான் காமிச்சுப்பான். அந்த ரெண்டு தடவை சொல்லுவேன். ஸோ இப்போ என்னென்னா அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு வேளை இவர் எதுக்கும் ஒத்து வரலைன்னா எடப்பாடி மைனஸ் தானே. அப்போ எடப்பாடி இல்லாமல் வேற ஒரு டெல்லி சிக்னல், அதைத்தான் குருமு சொல்லுவார் துக்ளக். அப்படின்னா ஒரு வேளை இந்த இவங்களை எடப்பாடி இல்லாமல் மறுபடியும் ஏதாவது ரெட்டையில் ஃப்ரீஸாக ஏதோ ஒரு பாணியில் இந்த கொங்கு பெட்டில் இருக்கவங்க தென் மாவட்டங்கள்லாம் ஒன்று சேர்ந்து பாஜகவோட ஏற்கனவே அசிட்டிஸ் பாஜக கூட்டணிக்கு தேமுதிக வர இப்போ கூடி தேமுதிக அவங்க வந்து ஸ்டாலின் வந்து அந்த அந்த தூக்கில் போடுறதை பற்றி அந்த பாலியலுக்கு சொல்லியிருந்தாப்பு இல்லையா, அது சட்டத்தை உண்மையாக்கணும்னா உண்மையாக யாரும் கண்டுபிடிச்சி போடுங்கன்றதை சொல்லிட்டோன்னா சொல்லியிருக்காங்க. திமுக எதிர்த்து தான் சொல்லியிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த். அப்போ அந்த மாதிரிலாம் சேர்த்துட்டு இந்த ஒரு கூட்டணி இந்த பக்கம் வந்து சீனியர்லாம் பாருங்கள், இப்போவே பாருங்கள், இந்த உதயநிதி பையனை கொண்டு வந்து அந்த டிஷர்ட்டை போட்டுட்டு எவனா செக்ரட்டரி போகணும், உதயநிதி டிஷர்ட் போட்டு அதே பாணிலேயே அந்த லோகோ போட்டு பையனை கொண்டு வந்துட்டு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் உட்கார வச்சு கலெக்டர் அம்மா வீடியோ போடுறது, கலெக்டர் அம்மா எந்திரிக்கிற அளவுக்கு பண்ணி இப்போவே 2025 ஆரம்பத்துலேருந்து நரேட் பண்ணுறாங்க. யாரும் வரமாட்டாங்க அப்படி இப்படின்னாரு. என் குடும்பத்துக்கு உதயநிதி இந்த துணை முதல்வரும் கொண்டு வந்துட்டார், பேரனும் அடுத்தப்பல இது பண்ணுறாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. அப்போ ஏற்கனவே உதயநிதி மேலே பிரச்சனை இருக்கும்போது சீனியர்ஸ் ஆனால் சொல்லும் போது சொல்கிறாங்க அந்த உதயநிதி மகனுக்கும் இது பண்ணுவேன்னு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பேரன் உட்காந்துருக்க இடத்துல தூசி இருக்குன்னு அமைச்சர் அவர் வந்து அந்த இது அவருடைய அந்த பதவி லட்சணம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல அமைச்சருங்கிறத. அந்த உதயநிதியார் மந்திரியாக்கினாலும் நீ போடலாம் துண்டா ஏதோ ஒன்று, உதயநிதி பையனுக்கு நீ எது போடுற, என்ன என்ன கட்சியில ஒன்றும் இல்லை, பக்கத்தில் உட்கார்றது கொடுங்க, அது போடுற அது. அப்புறம் அந்த தூசியாக ஏதோ துடைக்கிறாராம் அந்த உதயநிதி பையனுக்கு. ஒரு கேவலமாக இருக்குது. எல்லாம் ஒரு அமைச்சர் என்ன அதை யாரோ சொல்லியிருந்தாங்க, என்ன நாலேஜ் ஒன்றும் கிடையாது, என்ன கான்சியஸ்ன்னு ஒன்றும் கிடையாது. அப்புறம் கலெக்டர் அம்மா எந்திரிக்க வைக்கிறது ஏன், அவன் வேறு எவனோ இருப்பான் அல்லக்கே, அவனை எந்திரிக்க வச்சு அந்த அம்மா உட்கார சொல்ல வேண்டியதுதானே, அதுக்கு உனக்கு திராணி இல்லை. இப்படி ஒரு ஆட்சி சரியா, மக்களுக்கும் பிரச்சனை இல்லை, அதிகாரிகளுக்கும் இப்படி இருக்குது.
ஸோ அவங்க எல்லாம் பொய் சொல்லி வந்தான், பென்ஷன்ஸ் கொடுக்குறேன், பழைய பென்ஷன், அதை கொண்டு வரவும் முடியாது. அது ஒரு சப்பக்கட்டு நீட்டு மாதிரி பூரா இருக்கா. அதை அந்த பூரா எதிர்ப்பாக இருக்கிறத என்கேஷ் பண்ணால் இதுதான் வழி, வேறு வழி இல்லை. அப்போது இந்த மாதிரி ஒரு கூட்டணி. இந்த பக்கம் சீனியர் ப்ளஸ் கனிமொழியை சேர்த்து, ஏன்னா கனிமொழி ஏற்கனவே அமித்ஷா பேசிகிட்டு இருக்கா அப்படி, அது எப்போ வரும்னு தெரியாது. இப்போ வந்து எதிர்த்து பேசுவோம் அப்படி மோடி கிடி, ஏன்னா ஆட்சியில் இங்கே இருக்கிறனால இப்படி ஒரு ட்ராக் சொல்கிறாங்க. ஒரு ட்ராக் இந்த மாதிரி வந்தால் இந்த பக்கம், அதாவது என்னென்னா டிஎம்கேலேருந்து பூரா உடஞ்சி இந்த பக்கம் ஏடிஎம்கே வந்துருச்சுன்னா கூடி பிஜேபி நிற்கிற 80 சீட்டில் இவங்க ஏதோ ஜெயித்தாலும் வந்துக்கலாம் இங்கே பிஜேபி தனித்தனியாக, அது டம்மியாயிரும் டிஎம்கே. அப்படி இல்லைன்னா அது உடையது உடையட்டோன்ட்டு ஏடிஎம்கேல ஒரு பார்ட்டு ஏற்கனவே உடஞ்சதெல்லாம் விட்டுருவோம், தினகரன் இருக்கார் பண்ணியிருக்கு, இங்கே ஒரு மேஜர் பார்ட்டை இது பண்ணி இங்கே முடிஞ்சால் கனிமொழி தலைமையில் உள்ளது பண்ணால் ஓரளவு லீடு எடுக்கலான்ற ஒரு அண்ணாமலை ஸ்கெட்சு வித் டெல்லியோட அப்படிங்கிறாங்க. இது இன்னும் நாள் ஆகும்போது தெரியும். ஃபார் உங்கள் தகவலுக்கு இதை கொடுக்குறோம். அது மேஜராக ஏடிஎம்கேல சொல்கிறாங்க. இதுலேயும் அரசு புரசாக தான் வந்துட்டு இருக்குது, அவ்வளோ இது இருக்குது, ஆட்சி இருக்கிறதுனால பிரசாதம் இருக்காங்க அங்கே, அதான் குறிப்பிட வேண்டியிருக்குங்க. ஸோ வருங்காலத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இது ஒரு ரெண்டு கட்சியிலேருந்தும் கூட்டணியும் உருவணும், கட்சியும் உடையணும், அப்படிதான் ஷார்ட்டாக நிறைய பார்த்தா அந்த அளவுக்கு அது பண்ணணும். அந்த அளவுக்கு இருக்குது உள்ள. இது வெளியில் உங்களுக்கு தெரியுது, இது ஆட்சி இருக்கிறனால தெரியல, வித்தியாசம். அது நடந்தாக்க உங்களுக்கு நல்லது பிறக்கும். அது நடக்குமான்றது ஒன்று நடக்கும், இன்னொன்று நடக்கணுன்ட்டு உங்களுக்கு விட்டுவிடும். பார்ப்போம். நன்றி.